ஜப்பானில் இருக்கக்கூடிய கேத்தலிக் சர்ச்சை வந்து ஒரு சீரீஸாக எடுத்து நம்ம பார்த்துட்ருக்குறோம். இந்த சீரீஸில் வந்துட்டு ஷிகோக்குல இருக்கக்கூடிய தொக்குஷிமா ப்ரிஃபெக்சரில் இருக்கக்கூடிய நம்ம சர்ச்சை பார்த்தோம். ஸ்பெஷலி ஃபஸ்ட்டு வந்து அனான் church பார்த்தோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பாருங்கள். ரெண்டாவது வந்து நருத்தோவில் இருக்கக்கூடிய ஒரு church நம்ம பார்த்தோம். இப்போ வந்து இன்றைக்கி வந்துட்டு நம்ம வந்து தொக்குஷிமா சிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு மதர் சர்ச்சை தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த கோயில் பேர் வந்துட்டு Saint Paul Miki Tokushima Catholic Church அப்படின்னு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் கூகுளில் போய் செக் பண்ணாலும் இந்த மாதிரி நான் வந்துடும். ஸோ பார்த்தீங்கன்னா street view three hundred sixty டிகிரியும் நம்ம பார்த்துக்கலாம். கோயிலுக்கு வந்துட்டு கூகுளில் செக் பண்ணிவிட்டு எப்படி வர்றது அப்படின்னு வர்றவங்க ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி நாங்கள் பண்ணியிருக்கிறோம். ப்ளஸ் வந்துட்டு இப்போ ஜப்பானில் வந்து மோஸ்ட்லி எந்த ஒரு ஷாப்பிங் மால், ரெஸ்டாரண்ட் அந்த மாதிரி போனாலே வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு கூகுளில் போய் பார்த்துட்டு அவங்களுடைய கமெண்ட் ரிவ்யூ, அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராமில் அந்த ஃபோட்டோ எல்லாமே பார்த்துட்டு தான் இந்த இப்போல்லாம் மேக்ஸிமம் வர்றாங்க. அதனால் நாங்கள் இந்த செட்டப் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக வந்துட்டு இப்போ வீடியோ இதில் போய் நம்ம பார்க்கலாம்.
Hello friends, thanks for வாட்சிங் ஆல் the videos. உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. Uh, இன்னைக்கு வந்துட்டு தொக்ஷிமா ப்ரிஃபெக்சரில் இருக்கக்கூடிய தொக்ஷிமா சர்ச்சுக்கு நம்ம வந்திருக்கோம். இது வந்து இந்த ப்ரிஃபெக்சர்லேயே ஒரு நாலு church இருக்குது. இந்த நாலே இதுதான் பெரிய church and it's also mother church. இதான் வந்து தாய் கோயிலாக இங்கிருந்து கிளை பங்குகள் வந்து உருவாச்சு அப்படின்னு சொ சொல்கிறாங்க. சரி வாங்க போய் நம்ம பார்க்கலாம்.
ஸோ இதான் கோயிலுடைய முன்பகுதி. இங்கே நம்ம வந்துட்டு சிட்டியோட சென்ட்ரலில் இருக்குது. அதனால் இங்கேருந்து ஸ்டேஷனும் பக்கம், பஸ் ஸ்டாண்டும் பக்கம். அதனால் ரொம்ப மெயின் சர்ச்சாக இருக்குது. இங்கே நோட்டீஸ் போர்டில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா மாஸ் டைம் டேபிள் ஜாப்பனீஸில், வியட்நாமீஸில், இங்கிலீஷில் போட்டிருக்காங்க. அப்புறம் ஹோம் பேஜும் இருக்குது, அதை பார்த்துக்குங்க, ஏதாவது சேஞ்ச் இருந்தால் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இங்கே வந்துட்டு மெயின் ரோடாக இருக்கிறதுனால நிறைய பேர் போக வர்றது எல்லாம் இருக்கும். பக்கத்துலேயே ஸ்கூலும் இருக்கிறதுனால நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் போவாங்க. அதனால் இங்கே வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டெக்கரேஷன் வந்து பிலிப்பினோஸ் பண்ணுறாங்க. அப்புறம் ஒரு சண்டே, இது இப்போ ஈஸ்டர் சண்டே அப்படிங்கிறதுனால மெசேஜ் எழுதி போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சில போஸ்டெல்லாம் போட்டு இங்கே போகிற வழியில் இருக்கிறவங்களாம் டெக்கரேஷன் பார்த்து ஃபோட்டோ எடுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மெசேஜை படிச்சுட்டு போகிறவங்க இருக்காங்க. அதனால் கோயிலுக்கு வர்றவங்களை விட இந்த கோயில் பாஸ் பண்ணுறவங்க வந்துட்டு இந்த மாதிரி நோட்டீஸ் போர்டை பார்த்து நிறைய தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ அங்கே வந்து மாதா சுருவம் இருக்குது. அதுக்கு பின்னாடி இருக்கிறது வந்துட்டு ப்ரெஸ்பெக்ட்ரி ஃபாதர்ஸ் தங்கக்கூடிய இடம். ஒரு டைசேஷன் ஃபாதர் ஒருத்தர் இங்கே இருக்கார். ஸ்பெஷலி இங்கே இப்போ சம் ஸ்ப்ரிங் அப்படிங்கிறதுனால பயங்கரமாக பூக்கள் எல்லாம் நல்லா இருக்குது. ஸோ இது வந்துட்டு இந்த கோயில் கட்டினவருக்கான ஒரு நினைவு இதாக வச்சுருக்காங்க, நினைவு ஸ்டோனாக வச்சுருக்காங்க. இவர் வந்து நான் அருபாரேசு அப்படிங்கிறவர் ஸ்பெயினில் பிறந்து இங்கே வந்து கிறிஸ்துவத்தை போதிச்சு கோயில் கட்டினார். ஸோ இந்த கோயில் வந்துட்டு இப்போ வந்துட்டு நூற்றி பதினஞ்சாவது வருஷம் ஸ்டார்ட் ஆகுது. கொஞ்ச நாளைக்கு இப்போ ஒரு நான் இங்கே ஜப்பானுக்கு வர்றதுக்கு முன்னாடி தான் இங்கே வந்து நூறு வருஷம் செலப்ரேட் பண்ணாங்க. ஸோ அது அவருடைய நினைவாக வந்துட்டு இந்த இது வச்சுருக்காங்க. ப்ளஸ் சக்குரா வந்துட்டு இது கொஞ்சம் சீக்கிரமாக பூத்து இப்போ ஒவ்வொன்றும் அப்படியே விழுந்துட்டே இருக்குது பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் ஒவ்வொரு பூ, எந்த பூவும் ரொம்ப ஸ்பெஷல். ஸோ அவருக்கு அவருடைய வாழ்க்கை வரலாறு இங்கே எழுதி போட்டு இங்கே பூ நல்லா வாசமாக இருக்குது இந்த பூ வேறு. ஸோ இந்த கார்டன் வந்துட்டு ரொம்ப மக்களுக்கு பிடிக்கும். இங்கே வந்து பாரிஷ்னஸ் மட்டும் இல்லை, பங்கு மக்கள் மட்டும் இல்லை, வெளியிருந்து வர்றவங்களும் இந்த மாதிரி இப்போ மாதா பக்கத்தில் ஃப்ளவர்ஸ் நிறையா இருக்கிறப்ப வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போவாங்க, ஸ்பெஷல் இந்த சீசனில். ஸோ இது வந்து எல்லாமே பங்கு மக்கள் தான் பண்ணுறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. நான் இங்கே வந்து ஒரு ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அப்படியே நான் போயிட்டேன், வேறு ஒரு சர்ச்சுக்கு போயிட்டேன். ஸோ இங்கே வந்து இந்த பில்டிங் வந்து இன்னும் நம்ம கோயிலுக்குள்ளேயே போகல. எப்பவுமே கோயிலுக்குள்ளே போயிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். நீங்கள் பூக்கள் நிறையா இருந்ததுனால அப்படியே நான் இந்த சைடு வந்துட்டேன். இந்த பில்டிங் வந்துட்டு இப்போ பார்த்தா உங்களுக்கே தெரியும், ஏன்னா ஒரு ரெண்டு மூணு வீடியோஸ் பார்த்தவங்கெல்லாம் தெரியும். இப்போ கல்றை இந்த மாதிரி ஒரு ரூம்குள்ளே வச்சுருக்காங்க.
ஸோ இது நம்ம போன தடவை பார்த்த நருத்தோ church இல்லை அனோன் சர்ச்சை விட இங்கே கொஞ்சம் வித்தியாசமாக, ஏன்னா பெரிய கோயில் அப்படிங்கிறது இடம் இல்லாததுனால தனியாக இப்படி வச்சுருப்பாங்க. இங்கே வந்து இந்த கல்லறையில் அந்த ஆஷஸ் வந்து வைக்கிறப்ப இங்கே சர்மனிஸ் ஜபங்கள் எல்லாம் வச்சுட்டு போவாங்க. இப்போ ஒவ்வொருத்தர் வந்து அவங்களுடைய நினைவு நாளில் வந்துட்டு இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் வச்சுட்டு போவாங்க. மோஸ்ட்லி ட வார வாரம் வர்றவங்க, மாதம் மாதம் வர்றவங்க வந்துட்டு நேச்சுரல் ஃப்ளவர் வைப்பாங்க. இதில் வந்துட்டு ஒரே ஒருத்தர் மட்டும்தான் நேச்சுரல் ஃப்ளவர் வச்சுருக்காங்க. மற்றவங்களாம் இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு இதை வச்சுட்டு மாற்றி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இவங்களும் நேச்சுரல் ஃப்ளவர் தான் இதுவும். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னிங்கன்னா, நம்ம போன தடவை பார்த்தப்ப இந்த பேர் மட்டும்தான் இருந்துச்சு. சப்போஸ் இந்த பேர் மட்டும்தான் இருந்துச்சு, இவங்கெல்லாம் இதெல்லாம் இல்லை. ஆனால் இந்த சர்ச்சில் வந்துட்டு எத்தனை பேர் அதில் அடக்கம் பண்ணியிருக்காங்க, யார், எத்தனை எந்த வயசில் இறந்தாங்க, அவங்க பேரெல்லாம் வந்து இங்கே போட்டிருக்காங்க. ஸோ ஆனால் ஒரு எல்லாமே ஒரே மாதிரி இருக்காது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு லெட்டர்ஸில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒரு சிலர் வந்துட்டு அவங்களுடைய பிறந்த தேதியும் இறந்த தேதியும் போட்டிருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஸ்பெஷலி பார்த்திங்கன்னா இங்கே இல்லை, இப்போ இதில் அஞ்சு பேர் அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே பார்த்திங்களா, அவங்க பிறந்தது இறந்தது ப்ளஸ் அவங்களுடைய இது. இது வந்து ஞானஸ்தான பேர், இது பேர், இதில் வந்துட்டு ஃபேமிலி நேம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது ச ஃபேமிலி நேம், அவங்க பேர், ஞானஸ்தான பேர் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கோம். இங்கே வந்து ஞானஸ்தான பேர் வந்துட்டு அதிகமாக யூஸ், கோயிலை தவிர யூஸ் பண்ண மாட்டாங்க. ஃபேமிலி நேமும் கிவன் நேம் மட்டும்தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ புதுசாக கட்டிருக்காங்க இந்த பில்டிங். இப்போ அந்த ஒவ்வொரு சீசன்லேயும் வந்துட்டு ஒவ்வொன்றும் அப்படியே மாறிட்டே இங்கே இருக்கும். அதே மாதிரி இந்த இதனுடைய பூக்களும் வந்து அப்படியே மாறிட்டே இருக்கும். கார்டனும் நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் வியூ. வியட்நாமீஸ் வந்துட்டு எப்போவுமே பூசை முடிஞ்சது இங்கே வந்து எல்லாம் லைனாக நின்று ரவுண்டாக நின்று ஜெபமாலை சொல்லி ஜெபிச்சுட்டு போவாங்க. பாட்டு பாடுறது எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ வழியில் போகிறவங்க எல்லாமே சர்ச்சில் ப்ரேயர் பண்ணுறாங்க, ஆள் இருக்காங்க அப்படின்னு நினச்சிக்குவாங்க. ஸோ நான் ரெண்டு மூணு தடவை பார்க்குறப்ப வந்துட்டு இந்த பேர் பார்த்தா உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இங்கே தான் church, போகிறவங்களுக்கெல்லாம் தெரியறதுக்காக இப்படி வச்சுருக்கிறாங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஏன்னா ஜப்பானில் வந்துட்டு மேரேஜ் ஹால் அப்படின்னு சொல்லி இருக்குது. நம்மளும் மண்டபம் இருக்கு இல்லையா, திருமண மண்டபம் அப்படின்ட்டு. அதில் வந்துட்டு நம்ம கோயிலில் கல்யாணம் பண்ணிவிட்டு அந்த மண்டபத்துக்கு போவோம். பட் ஆனால் இங்கே வந்துட்டு கேத்தலிக்ஸு ப்ளஸ் இந்த மாதிரி உண்மையான சர்ச்சில் வந்துட்டு கல்யாணம் பண்ணுறவங்க இருக்காங்க. ஆனால் அதை தவிர அந்த மண்டபத்திலேயே கோயில் மாதிரியான செட்டப் வந்து அவங்க கட்டி வச்சுருக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து அந்த ஹாலில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த ஹால் வந்துட்டு நம்ம கேத்தலிக் கோயில் மாதிரியே இருக்கும். ஸோ அதனால் நம்மளே பார்த்து, நான் ஃபஸ்ட் டைமே ஜப்பானுக்கு வந்தப்போ அந்த ஹால் பார்த்துட்டு நான் போனேன். நான் போயிட்டு உள்ளே போகணும் அப்படின்னு சொன்னதையும் அவங்க நினச்சிட்டாங்க நான் வந்து கல்யாணம் பண்ணுறது போகிறதுக்காகத்தான் ஹால் வந்து பார்க்குறேன் அப்படின்னு வந்து சுற்றி காட்டினாங்க. திவ்ய நற்கருணை எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டப்போ தான் அவங்க சொன்னாங்க, அதெல்லாம் இங்கே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஏன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய அரைகுறை ஜாப்பனீஸும் இங்கிலீஷும் எல்லாம் கலந்து கேட்டப்போ தான் எங்களுக்கே தெரிய வந்துச்சு, அது வந்து மேரேஜ் ஹால் அப்படின்னு சொல்லிட்டு.
ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸ் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். ஸோ வாங்க இப்போ நம்ம வந்து கோயிலுக்குள்ளே போய் பார்க்கலாம், என்னென்ன ஒரு ஸ்பெஷலாக இருக்குது, எந்த மாதிரி இருக்குது உள்ள அப்படின்னு பார்க்கலாம். வாங்க போகலாம்.
இப்போ இந்த கோயிலுக்குள்ளே நம்ம போகலாம். இந்த என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குது. இது வந்து கோயிலுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடியான ஒரு என் என்ட்ரன்ஸ். இதில் வந்துட்டு அந்த இது இருக்குது, அதாவது போப் ஃபோட்டோ. அந்த இதுக்கு டிஸ்க் கீழே பார்த்தீங்கன்னா ரோசரிஸ், பைபிள் அதெல்லாம் விற்றுட்ருப்பாங்க. அப்புறம் இங்கே வந்து முதல்ல கோயில் ஆரம்பித்தப்ப ஃபஸ்ட்டு அந்த ப்ரீஸ்ட்டு, அந்த பங்கு மக்கள், அது சின்ன சின்ன பாக்ஸ் எல்லாம் இருக்குது. அப்புறம் இந்த நோட்டீஸ் போர்டில் வந்துட்டு என்னென்ன ஈவெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க. அப்புறம் அந்த நியூஸ் லெட்டர், ஒவ்வொரு சர்ச்சிலேருந்து வர, இந்த டயசிஸில் வந்து வர நியூஸ் லெட்டர், பக்கத்தில் இருக்கக்கூடிய சர்ச்சில் இருக்கக்கூடிய நியூஸ் லெட்டர், அப்புறம் இந்த பில்கிரிமேஜ் போகிறது. அதே மாதிரி ஈஸ்டர் அப்படிங்கிறதுனால அந்த ஹோலி வாட்டர் வந்து ப்ளஸ் பண்ணி இந்த மாதிரி சின்ன பாட்டிலில் வச்சுருக்கோம். இப்போ அந்த இது ரைட் சைடு பார்த்தோம் அப்படின்னம்னா ஃபஸ்ட் டைம் கோயிலுக்கு வந்தாங்க அப்படின்னா ஹஜிமித்து கியோகாய் நிக்கோராரித்த கத்தானோ தமேனி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இதில் வந்துட்டு கோயில்னா என்ன, ஆலயம்னா என்ன, மாசன்னா என்ன, என்னென்ன பொருளெல்லாம் இருக்குது அப்படிங்கிற ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் திருப்பி படிப்பாங்க. இது வந்துட்டு அந்த சர்ச்சினுடைய எக்ஸ்ப்ளனேஷன். நான் சொன்ன மாதிரி சென்ட் பால் மிக்கி அப்படிங்கிற ஒரு புனிதரோட பேர் ஜப்பனீஸோட புனிதர். அவர் பேரில் இந்த கோயில் இருக்கிறதுனால அந்த எக்ஸ்ப்ளனேஷன் சப்பால் மிக்கினா யார் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. கோயிலில் என்னென்ன பொருள் எப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இது வந்துட்டு கிறிஸ்துவ அல்லாதவங்க, இப்போ புத்திஸ்டோ இல்லை கடவுளையே நம்பாதவங்க ஃபஸ்ட் டைம் கோயிலுக்கு வர்றாங்க அப்படிங்கிறப்ப இந்த மாதிரியான ஒரு சில நியூஸ் லெட்டர்ஸ் வந்து அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னடா கடவுளை நம்பாதவங்க மனசு கஷ்டமாக என்ன கோயிலுக்கு வந்தால் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறவங்க வர்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இதனால தான் அதனுடைய என்ட்ரன்ஸ் ஆல்டர். சிலுவை பாதை எல்லாம் பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து ஆஸ் யூஷுவல் மற்ற வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே தெரிஞ்சிருக்கும். சண்டே ரீடிங்ஸ் வந்துட்டு மூணு லாங்குவேஜில் இருக்குது உங்களுக்குள்ளது. பாட்டு புக்கு, மாஸ் புக்கு, அது வந்து பாட்டு புத்தகம் கீழே இருக்கிறது. இந்த மாதிரி அப்படியே போனால் நம்ம முன்னாடி போய் பார்க்கலாம். கோயில் வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக அமைதியாக இருக்குது. அதனால தான் நான் வந்து ஒரு மைல்டு வாய்ஸில் பேசிகிட்ருக்கிறேன். ஏன்டா சத்தமாக பேச மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி இது இல்லை, ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. சிம்பிளாக மேரி ஸ்டாச்சு பாருங்கள், ஒரு எந்த ஆடம்பரமான டெக்கரேஷன் எதுவும் இல்லாமல் ஒரே ஒரு ஃப்ளவர். அதே மாதிரி அந்த சைடு ஜோசப் அவர் இதுலேயும் ஒரே ஒரு ஸ்டாச்சு. இப்போ ஈஸ்டர் அப்படிங்கிறதுனால பேனர் வச்சுருக்காங்க. அந்த ஃபஸ்ட்டு வந்து ஒரு பெரிய சிலுவை மட்டும் இருந்துச்சு. அதனால் இந்த ரைட் சைடு லெஃப்ட் சைடு வந்துட்டு ஈஸ்டர் கேண்டிலும் உயிர்த்தெழுந்த ஆண்டவருடைய அந்த பேனர் வச்சுருந்தாங்க. இப்போ இவங்க அந்த பெரிய சிலுவை எடுத்துகிட்டு உயிர்த்தெழுந்த ஆண்டவர் சுருவம் வச்சுருக்காங்க. அதனால் சிலுவை வந்து ஆல்டருக்கு பக்கத்தில் இருக்குது. இது வந்து ரீடிங் ஸ்டாண்டு. அங்கே இருக்கிறது வந்து இந்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க, உட்காருங்க எந்திரிங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு அவங்க உட்காரச்சாரு. இது கோயில் வந்து ஆல்டர்லேருந்து நம்ம பார்த்தோம்னா பின்னாடி இருக்கும். அது வந்து பைப் ஆர்கன் இருக்குது, அவன் ப்ளே பண்ண ரொம்ப அழகாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதே மாதிரி இது வந்து பாவ சங்கீதனம் கேட்கக்கூடிய இடம். கோயில் வந்து ரொம்ப அமைதியாக ப்ளசண்ட்டாக இருக்குது. அதனால் இதை பாஸ் பண்ணிவிட்டு ப்ரேயர் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. மறக்காமல் இங்கே பங்கு மக்களுக்காகவும் அங்கே இப்போ வேலை செய்கிற ஃபாதர்ஸ்க்காகவும் ஜெபம் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் இன்னொரு கோயிலில் வந்துட்டு நான் உங்களை பார்க்குறேன். japan இல் இதே மாதிரி நிறையா கோயில் இருக்குது. சின்னதாக இருந்தாலும் வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக, அமைதியாக, பீஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு அட்மாஸ்பியர் உள்ள churches நிறையா இருக்குது. நம்ம வந்து பார்க்கலாம், சரிங்களா? மறுபடியும் பார்க்கலாம் இன்னொரு சர்ச்சில். ம் இது ஒரு சின்ன முயற்சி தான். அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த மாதிரி japan இந்த மாதிரி church இருக்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு அடுத்தது வரக்கூடிய வீடியோக்கெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். எல்லோரும் சொல்கிற ஒரே இதுதான், அதனால் உங்களுக்கெல்லாம் போர் அடிச்சிருக்கும். இருந்தாலும் நானும் சொல்லிடுறேன், சரிங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணிடுங்க. Thank you, bye.